இறைவன் அருளில் மனதை தோடும் பக்தி கதைகள். நம்மகதைகள் உங்களை வரவேற்கிறது. தியாகத்தை அங்கீகரித்த அற்புதம். நெய்வணை நெல்வெண்ணெய் நாதர். ஒரு இக்கட்டான சூழலில் ஒரு ஊர் மக்கள் தங்கள் வாழ்வாதாரத்தையே பணயம் வைத்து ஊரை காத்த கதையை தெரியுமா? விழுப்புரம் மாவட்டம் நெய்வணையில் உள்ள ஸ்ரீ சொர்ணகடேஸ்வரர் திருக்கோவில் வரலாறு நமக்கு ஒரு உன்னதமான பாடத்தை சொல்கிறது. நள்ளிரவில் வந்த சோதனை. அந்த ஆண்டு பெய்த வரலாறு காணாத மழையினால் ஊர் ஏரி உடையத் தொடங்கியது. அது நள்ளிரவு நேரம். ஊரே வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம். ஏரியை அடைக்க கல்லும் மண்ணும் கொண்டு வர நேரமும் இல்லை, போதிய ஆட்களும் இல்லை. ஏன் நெல் மூட்டைகள்? அந்த வாலிபனின் தர்க்கம். அப்போது மக்களின் உதவிக்கு வந்தான் ஒரு மாய வாலிபன். ஏரியை அடைக்க இப்போது மண் கிடைக்காது. ஆனால் உங்கள் வீடுகளில் அறுவடை செய்து வைத்திருக்கும் நெல் மூட்டைகள் இருக்கின்றன. நெல் மூட்டைகள் கனமானவை. தண்ணீரில் நனையும் போது அவை இன்னும் இறுகி ஒன்றுடன் ஒன்று பிணைந்து வலுவான தடுப்பாக மாறும். தண்ணீரின் வேகத்தை தடுக்க இதைவிடச் சிறந்த பொருள் இப்போது இல்லை என்று ஆலோசனை கூறினான். மக்களின் தயக்கமும் தியாகமும். மக்கள் திகைத்தனர். இது எங்கள் ஒரு வருட உழைப்பு, எங்கள் பசியாற்றும் உணவு, இதை வெள்ளத்தில் போடவா என்று வருந்தினர். ஆனால் ஊர் இருந்தால்தானே நாம் இருக்க முடியும் என்ற அந்த வாலிபனின் பேச்சில் இருந்த உண்மை அவர்களை சிந்திக்க வைத்தது. தங்கள் உழைப்பை பலி கொடுக்கத் துணிந்த மக்கள் வரிசையாக நின்று ஆயிரக்கணக்கான நெல் மூட்டைகளை ஏரி மதகில் அடுக்கி வெள்ளத்தை தடுத்தனர். ஊர் பிழைத்தது. ஆனால் மக்களின் வாழ்வாதாரமான நெல் வீணானது. வியக்க வைத்த ஈசனின் திருவிளையாடல். வெள்ளம் வடிந்த பிறகு கவலையுடன் இருந்த மக்களிடம் அந்த வாலிபன், தர்மத்திற்காகச் செய்த தியாகம் ஒருபோதும் வீண் போகாது, உங்கள் நெல்லை போய் பாருங்கள் என்று கூறி மறைந்தான். மக்கள் சென்று பார்த்தபோது நனைந்திருந்த நெல் மூட்டைகள் ஒவ்வொன்றும் தூய தங்கமாக சொர்ணமாக ஜொலித்தன. பெயர் காரணம், தர்மத்திற்காக நெல் மூட்டைகளை அணையாக கட்டியதால் நெல் வெண்ணெய் நாதர், நெல் பிளஸ் அணை. தியாகம் செய்த மக்களுக்கு சொர்ணத்தை வாரி வழங்கியதால் Sornakadeswarar நீதி. பொதுநலனுக்காக நாம் கொடுக்கும் சிறு பங்கும் பன்மடங்கு அருளாக நம்மிடம் வந்து சேரும். தியாகமும் உழைப்பும் என்றும் தோற்பதில்லை. அமைவிடம் நெய்வணை திருநெல்வெண்ணெய், உளுந்தூர்பேட்டை அருகில், விழுப்புரம் மாவட்டம்.